ஆஸ்திரேலியா, இந்தியா கிரிக்கெட் ஆட்சியின் இரு பேரரசுகள். Welcome to Arima Media. ஆஸ்திரேலியாவின் அசத்தலான தொடர்ச்சி வெற்றிகள் உலக கிரிக்கெட்டில் அவர்களை எப்போதும் முன்னணியில் நிறுத்தின. இந்தியாவின் புதிய தலைமுறை சக்தி தைரியமான ஆட்டத்தால் உலகை கவர்ந்தது. இரண்டாயிரத்து ஒன்று கொல்கத்தா ஃபாலோ ஆன் திருப்பம் உலக கிரிக்கெட்டின் சரித்திரத்தை மாற்றியது. இரண்டாயிரத்து பதினொன்று உலகக்கோப்பை வெற்றி இந்தியாவை மீண்டும் ஆட்சியாளர் நாடாக உருவாக்கியது. ஆஸ்திரேலியாவின் ஆறு உலகக்கோப்பை பட்டங்கள் அவர்களின் அலட்டலற்ற தன்னம்பிக்கையை வெளிக்காட்டின. இந்தியாவின் பியாருள் நிறைந்த பேட்டிங் வரிசை உலகம் முழுவதும் வியப்பை ஏற்படுத்தியது. ஆஸ்திரேலியன் பவுலர்களின் அதிரடி தாக்குதலை இந்திய பேட்ஸ்மேன் தைரியமாக எதிர்கொண்டனர். கபில் தேவ் முதல் விராட் கோலி வரை இந்தியாவின் ஆட்ட வீரம் உயர்ந்தே வந்தது. ஸ்டீவ் வா முதல் பேட் கம்மின்ஸ் வரை ஆஸ்திரேலியாவின் ஆட்சி தொடர்ந்தது. பார்டர் கவாஸ்கர் கோப்பை இரண்டு நாடுகளின் போட்டி உணர்வின் உச்சநிலை. இந்தியாவின் தொடர் வெளிநாட்டு வெற்றிகள் அவர்களை உலக சக்தியாக மாற்றின. ஆஸ்திரேலியாவின் பிக் மேட்ச் மனநிலை அவர்களை எப்போதும் முன்னேற்றியது. இந்தியா ஆஸ்திரேலியா போட்டிகள் எப்போதும் த்ரில்லராக மாறுவது பழக்கம். டெஸ்ட், ஓடிஐ, டி டுவெண்டி எந்த வடிவம்தான் இருந்தாலும் இரு நாடுகளின் ரசிகர்களும் இந்த மோதலை கிரிக்கெட்டின் சூப்பர் கிளாசிகோவாக கருதுகிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று உலகக்கோப்பை இறுதியில் ஆஸ்திரேலியாவின் அசத்தலான மீண்டெழுச்சி வரலாற்றை மறுபடியும் எழுதின. அந்த இறுதிப் போட்டிக்கு முன்பு கம்மின்ஸ் கூறிய "Nothing more satisfying than hearing a big crowd go silent" தருணம் கிரிக்கெட் உலகில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியது. இந்தியா ஆஸ்திரேலியா மோதல் என்றும் கிரிக்கெட்டின் அரசியல் போர் என ரசிகர்கள் நினைவில் வைத்திருப்பார்கள். மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Arima Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.